வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம செய்கிற சின்ன சின்ன தவறுகள் மூலியமாக நமக்கு ஒரு பாடம் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம சமைக்கிறது பார்த்தோம்னா பெரும்பாலும் வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸுக்கு தான் நம்ம சமைப்போம். திடீர்னு விருந்தாளிகள் வந்துட்டாங்கன்னா அப்போ நம்ம கூட கொஞ்சம் சேர்த்து சமைப்போம். இந்த தைரியத்தில் நான் என்ன செஞ்சிட்டேன்னா, முத முதல்ல எனக்கு ஒரு கேட்ரிங் ஆர்டர் வந்தது. அதுவும் பார்த்திங்கன்னா வளகாப்புக்கு வளகாப்பு ஆர்டர் கிடச்சிது. அவங்க வந்து அஞ்சு வகையான சாதம் சொல்லியிருந்தாங்க. சர்க்கரை பொங்கல், லெமன் சாதம், தேங்காய் சாதம், புளியோதரை, தயிர் சாதம். அது கூடவே பார்த்திங்கன்னா புளித்தொக்கு, அது மட்டும் இல்லை அது கூட வடகம். வடை வந்து வெளியே வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் நான் இப்போ தான் இருபது முப்பது பேருக்கு சமைக்கிறேன் அப்படிங்கிறதுனால வடை வந்து வெளியே வாங்கிக்கிறலாம்னு சொல்லிட்டாங்க. மொதல் நாள் இருந்தே நான் சமையலுக்கு தேவையானதெல்லாம் நான் தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நான் ஒரு ஆள் தான் சமைக்கணுங்கிறதுனால மூணு சாதமுமே நான் ரெடி பண்ணிட்டேன். தயிர் சாதம் வந்து கடைசியாக நம்ம பாலும் தயிரும் ஊற்றி கலந்து தாளிச்சுக்கலாம்னு வச்சுருக்கேன். அதோடையே பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து சக்கரை பொங்கல் இருக்குது. சாதமும் பருப்பும் வெந்து நான் குக்கரை கீழே இறக்கிட்டேன். இறக்கிட்டு குக்கர் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கவனிக்காமல் மண்டவெல்லத்தில் பாதியை ஊற்றிட்டேன். மண்டவெல்லம் வந்து அந்த சாதத்து மேலே பட்ட உடனே தான் எனக்கு தெரியுது, அரைகுறையாக நறுக்கரிசி மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். ஐயையோ கடவுளேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டேன், கரண்டி அப்போ தான் கையில் எடுத்து பார்க்குறேன். பார்த்தா அந்த சாதம் வந்து நறுக்கரிசி அப்படியே இருக்குது. பொதுவாகவே மண்டவெல்லம் சேர்த்துட்டா அதுக்கப்புறம் வந்து அரிசி வேகாது. எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியலை. ஒரு நிமிஷம் வந்து எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியலை. ஏன்னா மணி பார்த்திங்கன்னா அஞ்சு, நான் பதினோரு மணிக்கெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கணும். அரிசி வந்து கணுசம் ஜாஸ்தி இருந்திருக்கு, நான் ஊற்றின தண்ணி பற்றாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் கரண்டியை வச்சு முடிஞ்ச அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுட்டேன். அப்படியுமே நமக்கு தெரியும் அது அந்த பதம் வந்து சரியில்லைங்கிறது தெரியும். அப்புறம் நான் என்ன செஞ்சேன்னா, யாரும் சிரிக்காதீங்க, பாதி சாதத்தை அந்த மண்டவெல்லத்தோடையே எடுத்துட்டேன். எடுத்து தட்டில் போட்டு ஃபேனு கீழே கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டேன். அதுக்கப்புறமா அந்த சாதத்தை பூரா நான் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விப்பர் பிளேட்டில் ஒரு ரெண்டு ரெண்டு சுற்று நான் சுற்றிட்டேன். ஏன்னா மற்ற சாதமாக இருந்தால் நான் ஒன்றும் செஞ்சுருக்கவே முடியாது. சக்கரை பொங்கலுங்கிறனால நல்லா கொலகொலப்பாக தான் இருக்கும், நமக்கு ஒன்றும் வித்தியாசம் தெரியாதுங்கிறனால நான் இந்த மாதிரி ஐடியா பண்ணிட்டேன். அந்த மேலே இருந்த பாதி சாதத்தை மட்டும் நான் இந்த மாதிரி செஞ்சேன். அடியில் இருந்த சாதம் கொஞ்சம் வெந்து தான் இருந்தது. அதுக்கப்புறம் மிச்சம் இருந்த மண்டவெல்லத்தை எல்லாம் தூக்கி ஊற்றிட்டு நல்லா கலந்து குக்கரை மூடி வெயிட்டு போட்டு அடுப்பு சிம் பண்ணி தம்மில் போட்டுட்டேன். ஒரு கால் மணி நேரமாவது அந்த சூட்லேயே இருக்கட்டும், அப்போ எல்லாமே ஒன்றா சேர்ந்து பைண்ட் ஆயிருங்கிறனால நான் நினச்ச மாதிரியே பார்த்திங்கன்னா அந்த சாதமெல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே நெய் சேர்த்துட்டு நம்ம ஏலக்காய் தூள், முந்திரி பருப்பெல்லாம் போட்டு நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அதாவது எல்லா வேலையுமே சீக்கிரமாக முடிஞ்சிருச்சுன்னு நம்ம நினைக்கிறப்ப இந்த ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டு இந்த ஒரு வேலைக்காகவே ஏழு மணி வரைக்கும் டைம் இழுத்துருச்சு.
ஏன்னா அதுக்கப்புறம் தான் தயிர் சாதம் ரெடி பண்ணணும், புளிக்கூட்டு ரெடி பண்ணணும், இவ்வளோ வேலைகளும் இருக்குது. ஆனால் பொங்கல் வந்து நல்லா இருக்குங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கையோடு தான் இருந்தேன். நான் சாப்பாடை வந்து முதலையே கொடுத்து விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நாங்கள் ஒரு பன்னெண்டரை மணி போல் போயிருந்தோம். அங்கே ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்திருப்பாங்க. வந்திருந்தவங்க எல்லாருமே கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? அந்த சக்கரை பொங்கல் எப்படி செஞ்சீங்க? காரைக்குடியில் உட்காரையெல்லாம் நாங்கள் சாப்பிட்ருப்போம், அந்த டேஸ்ட்டில் இருந்துச்சு, நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லுங்கன்னு எல்லாருமே கேட்டாங்க. அது மட்டும் இல்லை, எல்லாருமே அவங்க வீடுகளுக்கும் நாங்கள் கொண்டு போகிறோன்னு சொல்லி வேணும்னு சொல்லி எடுத்துகிட்டு போனாங்க. என்னோடய முதல் கேட்ரிங் அனுபவம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தெரியாமல் செய்கிற சின்ன சின்ன தவறுகள் கூட நமக்கு ஒரு நல்ல பாடத்தை தான் சொல்லி கொடுத்துட்டு போகுது. இது வந்து சமையலுக்கு மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களுக்குமே பொருந்தும். நான் இன்றைக்கி கத்திரிக்காய் ரெசிபி சொல்கிறதுக்காகத்தான் நான் இந்த வீடியோவை எடுத்தது. சரி, அது வேண்டாம், நம்ம இந்த மாதிரி ஷேர் பண்ணுவோம்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்கேன். Thank you friends.